Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே, உன்னை காப்பாற்ற வந்த என்னை தவிர்த்து விடாதே தங்கமே. நான் உன்னிடம் முக்கியமாக பேசுவதற்காகவே வந்துள்ளேன். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவி செய்ய இங்கு யாரும் இல்லை. நீ யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுவது நீயாகத்தான் இருக்கின்றாய். நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாதவர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே தங்கமே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. வாழ்க்கை என்பது மிக பெரிய எதிர்பார்ப்புகளே இல்லை. சின்ன சின்ன சந்தோஷங்களில்தான் வாழ்க்கை உள்ளது. கன பொழுதினையும் கனமில்லாமல் கடந்து வா தங்கமே. பிரச்சனை ஏற்படும் பொழுது முதலில் அதற்கான தீர்வை தேடும்படி உன் மனதை பழக்கிக்கொள். ஏனென்றால் உன் மனதை விட வலிமையான துணை வேறு எதுவும் உனக்கு இல்லை. உன்னை யாரேனும் நிராகரித்தால் அதற்காக நீ கவலை கொள்ளாதே. ஏனென்றால் இவ்வுலகில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாமல் அதை நிராகரிப்பவர்களே அதிகம். உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்கள் போல் தூவினால் மாலையாக கிடைக்கும். கற்களை போல எரிந்தால் அது உனக்கு காயங்களாக கிடைக்கும். எண்ணங்கள் தான் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் பதிலுக்காகவும் உத்தரவிற்காகவும் காத்து கொண்டிருக்கின்றாய் நீ. தயங்காமல் தொடங்க செல்வமே, வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். வழிய போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீயே சிக்கிக் கொள்கின்றாய். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்கள் பட்டியல் நீ அவர்களின் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தன்மானம் அந்த இடத்தில் புதைந்து போவதை பற்றிய கவலை உனக்கு எதுவும் இல்லை. என் தங்கமே, எப்பொழுதும் உன்னுடைய சுயத்தை இழந்து மற்றவர்கள் அன்பை எதிர்பார்க்காதே. உன்னுடைய தன்மானம் தோற்கும்படி நீ ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. உன்னை அவமதிப்பவர் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டும். நான் வாழ வைப்பேன். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது தங்கமே. இனிமேல் உனக்கு இன்பம் மட்டுமே. நீ இழந்த அனைத்தையும் கூடிய விரைவில் நீ திரும்ப பெறுவாய். உனது ஆசைகளும் நிறைவேறும். என் மீது நீ கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. நான் என்றும் என் பிள்ளைகளை காப்பேன். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள் தங்கமே. ஏனெனில் இந்த உலகில் இறைவனை தவிர எல்லோரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது.
தெளிவாக இரு, முயற்சியை கைவிடாதே, உனது இலக்கில் கவனமாக இரு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே வெற்றியாகவே நடக்கும்.
என் செல்ல பிள்ளையே, நீ வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடையவிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாகத்தான் வேண்டும் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் தங்கமே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு எது உள்ளதோ அது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. உனக்கென்று இல்லாதது ஒரு பொழுதும் உன்னை வந்து சேராது. நீ எவ்வளவு போராடினாலும் உனக்காக எழுதப்படாதது நிச்சயம் உன்னை வந்து சேராது. எனவே உன்னை விட்டு விலகியதையும் உன்னை விட்டு சென்றதையும் நினைத்து நீ ஒரு பொழுதும் கவலை கொள்ளாதே. நீ மற்றவர்களிடம் எந்த அளவிற்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லதுதான். தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். உன் மனதை நீ வெளி விஷயங்களில் திசை திருப்ப விடக்கூடாது. வாழ்க்கையில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலையை தவிர நேரத்தை அவசியமற்ற செயல்களிலோ வீணாக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ ஒரு பொழுதும் இருக்காதே. உன்னுடைய வேலைகளையெல்லாம் நீயே செய்து கொள். மற்றவர்கள் எனக்காக இதை செய்வார்கள் என்று அவர்களை நம்பி உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நீ செலவிடாதே. நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்கிறது, மிக பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீ மனம் வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன்னுடைய மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை எளிதாக அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இதுவே என்னுடைய சத்திய வாக்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே. நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய். நல்லதே நடக்கும். நீ என்னுடைய பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை. உனக்கு ஏதாவது வேண்டுமானால் என்னிடம் கேள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடு. கடவுளின் அருளையும் ஆசியையும் பெற நீ சற்று வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே. தாமதமாயினும் என்றுமே தர்மமே வெல்லும். அதை மட்டும் நீ உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு அமைதியாகவும் பொறுமையாகவும் உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நான் இருக்க நீ எதற்காக பயப்பட வேண்டும்? இது என்னுடைய வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என்னுடைய சத்திய வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப்பார். முருகா என்று அழைத்தால் அடுத்த கணமே உன் கஷ்டங்களை நான் தீர்த்து வைப்பேன். யாமிருக்க பயமேன், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.